என் பேர் மரிய ஞானம். எங்கள் பேத்தி பேர் நிசாங்க. நாங்கள் நைட்டு தண்ணி வந்துச்சுங்க. எங்களுக்கு தண்ணி வந்தப்போ தொட்டி அங்கே நிறைஞ்சு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் வந்து கீழே மதியானம் போல் ஒரு 11 மணியாக போல் என் மருமக சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தா. எங்கள் மதியானம் போல் எங்கள் மருமக சாப்பாடு ஊட்டிக்கிட்டு இருந்தா. ஊட்டிகிட்டு இருக்கும்போது ஊட்டிகிட்டு இருந்தா அப்படிங்க. சாப்பாடு ஊட்டிகிட்டு இருக்கும்போது சரி இருக்கட்டும் போய் கொஞ்சம் குழம்பு ஊற்றிட்டு வரலான்னு சொல்லிட்டு எங்கள் மருமக போனா அப்படிங்க. வீட்டுக்குள்ளே போனோன்னே ரெண்டு குழந்தைய விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ நாங்கள் வெளியே வந்தோன்னு பார்த்தா அங்கே ஒருத்தருமே இல்லைங்க. ரெண்டு பேர்த்தையுமே காணோம். எங்கடா பிள்ளைய காணோமே அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் இந்த பக்கமெல்லாம் தேடி தேடி பார்க்குறோம். தேடி பார்க்கும்போது எங்களுக்கு தெரியலைங்க. அப்போ அந்த சின்ன பையன் என்ன செஞ்சான், ஓடி வந்தான். ஓடி வந்து என் மருமகளோட நைட்டியை பிடிச்சி இப்படியே தொட்டிக்கு போய் இழுத்துக்கிட்டு போனான். தொட்டி இழுத்துட்டு போய் தொட்டியில் ஊ ஊன்னு சொல்லி காட்டினான். என்னடா தொட்டி இந்த பையன் காட்டுறான்னு, ஒரு தண்ணி ஆடிக்கிட்டே இருந்துச்சுங்க. ஒருவேளை தொட்டி ஆடுதே, தண்ணி அந்த பையன் குழந்தை உள்ளதாக விழுந்திருக்குமோ அப்படின்னு நாங்கள் நினச்சோம். அப்புறம் என் மருமக உள்ளே இறங்குனா அப்படிங்க. இறங்குனா ரொம்ப ஆழம், நல்லா ஆழம் விட்டு பயந்துட்டு மேலே ஏறிக்கிட்டா. அப்புறம் இன்னொரு தம்பியை கூப்பிட்டு, சாமி கொஞ்சம் எடுங்கப்பா, கொஞ்சம் பாருங்கப்பா, அக்கா கண்ணு கெட்ட மட்டும் காணோங்கக்கா, குழந்தைய காணோங்க அப்படின்னு சொன்னாங்க. மோட்ரு வச்சு தண்ணியை எடுத்துட்டு அப்புறம் வேணால் பார்க்கலாம் அப்படின்னாங்க. இல்லைன்ட்டு அப்புறம் இன்னொரு தம்பி வந்தா அப்படி, சாமி நீங்களாலும் கொஞ்சம் இறங்கி பாரு சாமி அப்படின்னு சொல்லி உள்ளே இறங்க சொல்லிட்டோம். என் பையன் வந்து வாடகைக்கு போயிட்டா அப்படிங்க. அப்புறம் அந்த பையன் இறங்கி காலில் அப்படியே தொலாவி பார்த்துருக்குறா, அப்படி தெரியவே இல்லை. அப்புறம் ஒரு மூலையில் போய் இப்படி நல்லா நீட்டி இப்படியே அப்படியே படுத்துருந்துருக்குது. அப்படியே ஒன்றுமே இல்லை, அப்படியே நீட்டி அப்படியே படுத்துருந்துருக்கு. அப்படியே அந்த பையன் என்ன செஞ்ச அப்படியே தூக்கி இப்படி கொடுத்தா அந்த பையனை முங்கிருச்சு தொட்டி. இந்த ரெண்டு கை மட்டும்தான் தெரியுது. குழந்தைய பிடிங்க, குழந்தைய பிடிச்சி வாங்கி பார்த்தா ஒன்றுமே இல்லை. நான் என்ன செஞ்சேன், ரெண்டு காலை மாத்திரம் தலைகள் தான் பிடிச்சிட்டு முதுகில் தட்டுறேன். சாமி தங்கம் மாதிரி முழிச்சு பார்ப்பா முழிச்சு பாருன்னு கன்னத்துலையும் தண்ணி தட்டுறேன், ஒன்றுமே இல்லை. அதாவது ஒரு கழுகு வந்து ஒரு கோழி குஞ்சை தூக்கிட்டு போய் கீழே போட்டால் அது எப்படி இருக்குங்க, இப்படி எப்படி தலை அப்படி அந்த மாதிரி ஒரு ஒன்றுமே இல்லை. சாப்பிட்ட சோறெல்லாம் மூஞ்சியெல்லாம் ஆயிடுச்சு. தட்டுறேன், சத்தமே இல்லை. அப்புறம் என்ன செஞ்சேன், இன்னொருத்தன் கூப்பிட்டேன், சாமி இந்த எந்த ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் பரவாயில்ல, முதல்ல ஒரு ஆஸ்பத்திரியில் கொண்டு நீங்கள் குழந்தைய அட்மிட் பண்ணுங்கப்பா அப்படின்னு. அப்புறம் தூக்கிட்டு போனாங்க. தூக்கி குப்புற படுக்க வச்சு போக விட்டு போக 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 அந்த காற்று சுவாசம் மூக்குக்கு போக போக மூச்சு வந்துச்சு, வீர்னு கத்திட்டா. கத்துனாலும் பரவாயில்லன்னு தம்பி கொண்டு போய் வேணுகோபாலை கொண்டு அட்மிட் பண்ணிட்டான். அட்மிட் பண்ணோன்னா எல்லாம் வச்சு வகுத்துல இருந்த அந்த அசடெல்லாம் எடுத்து பார்த்தா தண்ணி வந்து மூளைக்கு போயிடுச்சுன்ட்டாங்க. மூளை வந்து வீங்கிருச்சு, மூளை வந்து வீங்கிருச்சுங்க, நீங்கள் செங்காலப்பன் டாக்டர் கொண்டு போங்க அப்படின்ட்டாங்க. சரின்னா அப்புறம் நாங்கள் அங்கே கொண்டு போனோம். அங்கே கொண்டு போனால் அப்புறம் அவர் சொன்னார், எதுக்குமா இவ்வளோ இது, ஒன்றும் இல்லை, நீங்கள் ஐசியில் வைங்க, 3 நாளைக்கு நீங்கள் ஐசியில் வைங்க, காலையில் வந்து நீங்கள் குழந்த முழிச்சோன்னு நீங்கள் போய் பாருங்கள். அதாவது குழந்த முழிச்சோன்னு உங்களை வந்து அம்மா அப்பான்னு கூப்பிடுச்சுன்னா குழந்தைக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் கூப்பிட்டுக்கோங்க, இல்லைன்னா நான் ஆப்ரேஷன் பண்ண வேண்டியது வரும்னு சொன்னாங்க. சரி நான் அதே மாதிரியே உட்காந்துருந்தேன். அப்புறம் குழந்த முழிச்சிருச்சு, குழந்த அழுகுது, நீங்கள் போய் பாருங்கள், தாய் தகப்பன் போய் பாருங்கள். அப்போ எங்கள் பையனும் மருமகளும் போனாங்க.
போனோன்னே கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு சாமின்னு அம்மா அப்பான்னு சொல்லிட்டு அழுதுச்சு. அப்போ ஒன்றுமில்லை, 3 நாள் மாத்திரம் ஐசியில் இங்கே இருக்கட்டுங்க, அந்த இருக்கிற கசடெல்லாம் எடுத்துடலாம், எடுத்துகிட்டு 3 நாள் வைங்க. அப்புறம் 3 நாள் ஐசியில் வச்சுருந்தாங்க. பளிச்சுன்னு குணமாயிருச்சு. அப்புறம் குணமானதுக்கு அப்புறம் 3 நாள் அங்கே இருந்தாங்க. கூட்டிகிட்டு வந்து நான் அப்போயே மாதா அம்மாட்ட தான் ஜெபமாலை சொன்னேன், தாயே ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை, 2 குழந்தைங்க தான், இதில் ஒன்று அடுத்து ஒரு நாள் நம்ம இதுக்கு வழி இல்லைங்களே, இந்த குழந்தைய நீங்கள் தான் மாதாவே காப்பாற்றணும் அப்படின்ட்டு மாதா மட்டும் போய் உக்காந்ததுலேருந்து ஜெபமாலையே ஜெபமாலை தான் ஒப்பு கொடுத்தேன். நீங்கள் தாம்மா அந்த குழந்தைய காப்பாற்றி கொடுக்கணும், உங்கள் கையில் தாம்மா எல்லாமே இருக்குது, நீங்கள் ஆசீர்வதிங்கம்மா. அந்த என் பையனுமே மாதா கொடுத்த பையன்தான், அதனால் அவன் குழந்தையும் நீங்கள் தாம்மா ஆசீர்வதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முழங்கால் போட்டு ஆஸ்பத்திரியிலே ஜெபம் பண்ண உட்காந்துட்டேன். கையுக்கெல்லாம் கிடு கிடு நடுங்குது. அப்படியே சொல்லிட்டு 2 வயசு அந்த குழந்தைக்கு. அரை மணி நேரம் இருந்துச்சுங்க, 20 நிமிஷம் இல்லை, அரை மணி நேரம் அப்படியே படுத்தது. அந்த உயிரே அந்த மாதாம்மா மறு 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 ஜென்மம் அது. மாதாவுக்கு கோடி நன்றி, என் தாய்க்கு கோடி நன்றி. வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி சொல்கிறேன். மரியே வாழ்க, இயேசுவுக்கே புகழ்.